வணக்கம் MANTHRA TV நேயர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிம்ம ராசியோட தன்மை. இப்போ காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசியாக வரக்கூடிய அந்த சிம்ம ராசி, அதாவது நூத்தி இருபது டிகிரிஸ்லேருந்து நூற்றம்பது டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய இடத்தை தான் சிம்மம் அப்படின்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல வந்து லியோ, லியோ சைன் அப்படின்னு சொல்றோம். அந்த ராசியை பற்றி, அந்த ராசி மண்டலத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் ராசியாக வருவது வந்து சிம்மராசி. அந்த ராசியோட அதிபதி என்ன? சூரியன். இங்கிலீஷில் வந்து சன் சொல்கிறோம். சூரியன்கிற ஒரு கிரகம் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. அதனாலதான் அது ராஜ கிரகம் சொல்றாங்க. அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய ஒளி தான் மற்ற கிரகங்கள்லாம் பிரதிபலித்து ஆத்ம ஒளியாக மூணாவது கிரகமாக வரிசையில் வந்து மூணாவது சுட்ட கிரகமாக பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மேல செலுத்தக்கூடிய மற்ற கிரகங்களுக்கு மூல ஒளியே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் கொடுக்குறாரு. அந்த சூரியனோட ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு ராசி தான் சிம்ம ராசி. அந்த நூத்தி இருபது டிகிரியிலிருந்து நூத்தி ஐம்பது டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடம்தான் சிம்மத்தின், அதாவது சூரியனின் ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒரு வான வானவியலில் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது, ஒரு ராசி மண்டலமாக இருக்கிறது. ஒரு ஒரு ராசியும் முப்பது டிகிரி இருக்கு. நம்மளுடைய சுத்தி இருக்கக்கூடிய வானவெளியை வந்து முன்னூத்தி அறுபது டிகிரியை பன்னெண்டு ராசிகளாக, பன்னெண்டு வீடுகளாக பிரிச்சிருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல முப்பது டிகிரி வந்து சிம்ம ராசியா வருகிறார். சரி, சிம்ம ராசிப்போட ஐந்தாம் காலபுருஷ தத்துவத்துல வர்றது ராசின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எத்தகைய தன்மையில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, எத்தகையோட தத்துவம் உடைய நிறைந்ததுன்னு பார்த்தா அது வந்து நெருப்பு தத்துவம் உடையது. ஃபயர் சைன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு, நீர், நிலம், காற்று, இத்தகைய ஒரு இயற்கை தத்துவம் நிறைந்த நம்மளோட ராசி மண்டலத்துல இந்த ஐந்தாவது ராசி வந்து நெருப்பு தத்துவம் அடங்கிய ஒரு ராசியாக, ஒரு வீடாக சிம்ம ராசி வருகிறது. ஸோ நெருப்புல வந்து கிரகங்கள் எப்படி இருந்தா எப்படி துல்லியமாக, எப்படி வந்து டைனமிக்காக சுறுசுறுப்பாக செயல்படுமோ அந்த அளவுக்கு சிம்மத்தில் இருக்கும் சூரிய கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அத்தகைய ஒரு தன்மையும் அத்தகைய ஒரு பலனையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல தசாபுக்திகளாக இருந்தாலும் சரி, கோச்சார பலன்களாக இருந்தாலும் சரி, அப்படிதான் வரும். அதை நம்ம எப்படிங்கிறத வீடியோவில் வந்து அடுத்த பகுதியில் பார்க்க போகிறோம். சரி, இது வந்து நெருப்பு தத்துவம்னு தெரிஞ்சிட்டோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது சரம் உபயம் ஸ்தரம் அப்படிங்கிற விஷயத்துல இது வந்து ஸ்தரம் என்று சொல்லப்படுகிற ஃபிக்ஸட் சைனாக வருகிறது. நிலைத்த தன்மை உள்ள ஒரு ராசியாக வருகிறது. டக் டக் டக்குன்னு அடுத்தடுத்து மாறாமல், மாறிட்டு நிற்கிறது, நின்றுட்டு மாறுறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நிலைத்த தன்மை உள்ள ஒரு ராசியாக சிம்ம ராசி வருகிறது. ஸோ கிரகங்கள் வந்து சிம்மத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் நிலைத்த தன்மையான ஒரு விஷயம்னா ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக லாங் லாஸ்டிங்காக கொடுக்கக்கூடிய ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியின் தன்மையெல்லாம் எதுக்கு நம்ம பார்க்குறோன்னா, இது எல்லா ஜோதிட பலன்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் இதை மாதிரி விஷயம் தேவைப்படுது. எண்ட் ரிசல்ட் எல்லாமே ஜோதிட பலன் தான். நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மா இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து பிரதிபலிக்க போகிறது, எத்தகைய ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம், எந்த விஷயம் எப்போ நடக்க போகுது, எப்படி நம்ம வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்க போகிறதுங்கிறதுக்கு இந்த ராசியின் தன்மை வைத்து எந்தெந்த கிரகம் அதில் இருக்குது, எப்போ அந்த கிரகத்தின் தசை வருது, கோச்சார பலன்கள் எல்லாம் எல்லாம் சேர்த்து ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு துல்லியமான பலன் வருகிறது. சரி, அந்த அடிப்படையில வந்து இவர் வந்து நிலைத்த தன்மைன்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆஹ் எந்தெந்த நட்சத்திரங்கள் அடக்கி அடங்கியது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டே முக்கால் ரெண்டே கால் நட்சத்திரம் நிறைந்ததுதான் ஒரு ராசின்னு பார்த்துருக்கோம். அதாவது ஒன்பது பாதங்கள், ஒரு பா நாலு பாதங்கள் நிறைந்தது தான் ஒரு நட்சத்திரம். ரெண்டே கால் நட்சத்திரங்கள் அடங்கியது ஒரு ராசி, ஒன்பது பாதங்கள் நிறைந்தது ஒரு ராசி. ஸோ மகம் நாலு பாதமும் பூரம் நாலு பாதமும் உத்திரம் ஒரு பாதமும் அடங்கி ஒன்பது பாதங்கள் அடங்கியது தான் இந்த சிம்ம ராசி. சரி, சிம்ம ராசியில மகம் பூரம் உத்திரம் ஒரு பாதம் அடங்கி இருக்கிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் இந்த சிம்மத்தில் இருக்கும் பொழுது எப்படி பலன் கொடுக்க போறார் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி சிம்மம் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இந்த ஜாதகரின் சிம்மம் எந்த எந்த ஜாதகத்திலிருந்து நம்ம பார்க்குறோமோ அந்த ஜாதகரின் அப்பா, தகப்பனார், தகப்பனார் வழி விஷயங்களுக்கு நம்ம சிம்மத்தை தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சூரியனோட வீட்டாகிய சிம்மம், சூரியன் தான் புத்திர்காரகன். பித்திருக்காரகன் என்னங்க? தகப்பனார், ஃபாதர் ஃபிகர், ஃபாதர், ஃபாதரோட ஃபோர் ஃபாதர், அவங்களோட வகையான பேட்டர்னல் source, paternal family members பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சிம்மத்தை பார்க்கணும். அதே சமயம் அரசு சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட், அரசு, அந்த காலத்தில் ராஜா, மந்திரி, யார் வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ, யார் நாட்டை நடத்தி வந்தாங்களோ, யார் வந்து மேலதிகாரிகளாக இருக்கிறார்களோ, யார் வந்து இந்த வாழ்வியல்ல அதிகாரத்தை செலுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்களோ, அரசு சார்ந்த விஷயத்துக்கு சிம்மத்தை நம்ம பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த பவர், சோலார், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இந்த எலக்ட்ரிசிட்டி பவர் மூலமாக போகக்கூடிய விஷயங்களும் சூரியனை வைத்து தான் சொல்ல முடியும் சொல்ல முடியுங்கிறதுனால சூரியன் தான் அதுக்கு காரகத்துவ கிரகமாக வருவதனால சிம்மமும் அதை பார்த்து தான் நம்ம கொஞ்சம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஜாதகருக்கு எது மாதிரி தொழிலமையும், ஜாதகருக்கு எந்த நேரத்தில் எது நடக்கும், சூரிய திசையில் எப்படி வேலை செய்யும், அது எல்லாமே பார்க்கறதுக்கு simmam முக்கியம். சரி, இப்போ ஒரு ஒரு கிரகம் சிம்மத்தில் இருக்கும் பொழுது என்னத்தை காமிக்குதுன்னு பார்க்கும் பொழுது, எப்படி ஒரு அமைப்பு, எந்த மாதிரி ஒரு தன்மையில அது செயல்பட போகிறது என்று பார்க்கும் பொழுது, குரு சிம்மத்தில் இருக்கும் பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல நட்பு நிலையில இருக்காருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிநட்பு வீடு தான் simmam. ஸோ குரு சிம்மத்தில் இருப்பது குருவுக்கும் நல்லது, சிம்மத்துக்கும் நல்லது. ஏன்னா குரு எந்த வீட்டில் இருந்தாலும் அதை புதுப்பிக்கிறார், வளர்க்கிறார், நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் குரு. ஏன்னா குரு குரு வந்து மிகப்பெரிய சுப கிரகம், திருட்பலம் என்று சொல்லப்படுகிற ஒளியை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. ஸோ குரு சிம்மத்தில் இருப்பது குருவுக்கும் நல்லது, சிம்மத்துக்கும் நல்லது. குரு திசை எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு தசையாக இருக்கும் குரு திசை. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய simmam வந்து அதிநட்பு. ஏன்னா சூரியனுக்கும் சிம்மத்துக்கு சூரியனுக்கும் குருவுக்கும் நல்ல நட்பு நிலை இருக்கிறது, நல்ல உறவு இருக்கிறது. ஸோ அதனால் குரு அங்க இருப்பது மிகவும் சிறப்பு. உங்க ஜாதகத்தில் குரு சிம்மத்தில் இருந்ததுன்னா நல்ல ஒரு விஷயமாக நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி சனி சிம்மத்தில் இருந்ததுன்னா அப்படியே ஆப்போசிட். குருவுக்கு என்னென்ன பலன் சொல்லணும் அது அப்படியே ஆப்போசிட்டா எதிர்மறையாக நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா சூரியனுக்கும் குருவுக்கும் இருக்கிற நட்பு மாற சூரியனுக்கும் சனிக்கு எதிர்மறையான ஜென்ம விரோதம், பகை கூட கிடையாதுங்க, ஜென்ம விரோதமாக இருக்கிறது. ஸோ ஜென்ம விரோதமாக இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆகாதவனோட வீட்டுல போய் நீங்க இருந்தீங்கன்னா எப்படி செயல்படுவீங்க? உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஒருத்தர் அவரோட வீட்டுல போய் நீங்க உட்காந்துருக்கீங்க. நீங்க உங்களுடைய டை தசை வரப்போ நீங்க எப்படி செயல்படுவீங்க? இருக்கிற வீட்டையும் கெடுப்பீங்க, நீங்களும் வந்து ஒரு பதற்றத்துல தான் இருப்பீங்க. அதே மாதிரிதான் சனி திசை வேலை செய்யும். சிம்மத்துல இருக்கும் சனி திசை.
அது வந்து சனி ஒரு யோகமான ஒரு கிரகமா இருந்ததுன்னா உங்க லக்னத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லை. ஆனா அவர் ஆகாத கிரகமா இருந்ததுன்னா ஆறாம் வீட்டு அதிபதியாகோ எட்டாம் வீட்டு அதிபதியாகோ பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாகோ உங்க லக்னத்துக்கு அவர் நன்மை பயக்கக்கூடிய ஒரு கிரகமாக இல்லை என்று சிம்மத்தில் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தவறு தான். சிம்மத்தை கெடுக்கும், உங்க அப்பா விஷயத்தை கெடுக்கும், பூர்வீகத்தை கெடுக்கும், அரசு சார்ந்த விஷயத்தை கெடுக்கும், பவர் எலக்ட்ரானிக்ஸ் விஷயத்தை கெடுக்கும். இதெல்லாமே இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது வந்து செவ்வாய் சிம்மத்தில் இருந்தாருன்னா குருவுக்கு என்ன சொன்னோனோ அதே மாதிரிதான். செவ்வாயும் சூரியனும் மிகப்பெரிய நல்ல நண்பர்களா இருப்பதனால சூரியனோட வீடாகிய சிம்மம் வந்து செவ்வாய்க்கு அதிநட்பு வீடாக வந்து சிம்மத்தில் இருக்கும் செவ்வாய் நல்ல பலனை கொடுப்பார். அது இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகமான ஒரு கிரகமா வந்துருச்சு. கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னத்துல பிறந்து சூரியன்ல வந்து செவ்வாய் இருந்து செவ்வாய் தசை வந்ததுன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ராஜயோகாதிபதியே வந்து ஒரு நட்பு வீட்டுல இருந்து தசை நடத்துறாருன்னா என்ன, நல்லா கொடுக்க போறார், நல்லா செய்ய போறார், நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி அடுத்தது சுக்கிரன் வந்து ஆஹ் சிம்மத்துல இருக்கும் பொழுது டிஸ்டர்ப் ஆவார். ஏன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நட்பு இல்லை, பகைதான். ஸோ அப்படிங்கிறப்போ சுக்கிரன் கெட்டு சிம்மத்தை வலுப்படுத்துவார். அது ஏன் சிம்மத்தை வலுப்படுத்துறாருன்னா எந்த ஒரு சுபகிரகம் எங்க இருந்தாலும் அந்த அந்த இடத்தை வலுப்படுத்துவார், அந்த இடத்தை புனிதப்படுத்துவாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். குருக்கு அடுத்தபடியான சுபர் யாரு? சுக்கிரன் தான். ஸோ அவர் வந்து சிம்மத்தை வளர்த்து, சிம்மம் என்று சொல்லப்படுகிற அரசு சார்ந்த விஷயங்கள், தந்தையார் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வளர்த்து சுக்கிரன் கெடுவார். சுக்கிரனோட காரத்துவம் என்ன? இல்லற சுகம், பெண்கள் சம்மந்தப்பட்டது, லக்ஸூரியஸ் லைஃப், ஆடம்பர விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைந்து சுக்கிர திசை அவ்வளவு நன்றாக இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் புதன் சிம்மத்தில் இருந்தாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி நட்பு. சூரியனும் புதனும் நல்ல நண்பர்களா இருப்பதனால் செவ்வாயும் குருவும் இருந்தால் எவ்வளோ ஒரு நன்மையான ஒரு விஷயமோ அதே போல புதன் இருந்தாலும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். புதனுக்கு வேண்டிய காரத்துவமாகிய புத்தி கூர்மை, லாஜிக்கல் மைண்ட் டெவலப்மெண்ட், சமயோஜ புத்தியோட செயல்படுறது. அது அவங்க மிதுன லக்னம் கன்னி லக்னமா இருந்துட்டாருன்னா அந்த லக்னாதிபதியே சிம்மத்துல இருக்கிறது டாப். ஏன்னா லக்னாதிபதி நட்பு வீட்டுல இருந்தாருனாவே இப்ப ஜாதகர் கொஞ்சம் விவரமா இருப்பாரு, பொழைக்க தெரிந்தவராக இருப்பார், நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல முடிவை எடுக்கக்கூடியவராக இருப்பார். ஸோ புதன் சிம்மத்துல இருக்கிறது அதி நட்பு, ரொம்ப நல்ல விஷயம். புத்தி கூர்மை இருக்கும், அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை.
அதே மாதிரி சூரியனே சிம்மத்துல இருந்தாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று அரசு சார்ந்த விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட்ல வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்காங்க, ஹை அஃபீஷியல்ஸாக இருக்காங்களா பார்த்தீங்கன்னா சூரியனே வந்து சிம்மத்துல இருக்கும். அல்லது சூரியன் வந்து சிம்மத்தை பார்க்கும். எங்கேருந்து பார்க்கும்? கும்பத்திலிருந்து பார்க்கும். மாசி மாசம் பிறந்திருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சூரியன் சிம்மத்தில் இருக்கும் பொழுது ஆட்சி பலம் பெற்று சூரியன் என்கிற காரத்துவங்கள் நன்றாக இருக்கும். தந்தையார் விஷயங்கள், அரசு விஷயங்கள், பவர் விஷயங்கள், கரண்ட் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் விதிவிலக்கு. நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா ராகு சனியோட சேரக்கூடாது, கேதுவோட சேரக்கூடாது. பாவகிரகங்களத்தோட சேரும் பொழுது நான் சொன்ன பலன்கள் மாறும். அப்படியெல்லாம் இல்லாமல் தனித்திருக்கும் பொழுது நான் சொன்னது அப்படியே எடுத்துக்கலாம் நீங்க. அதே மாதிரி சந்திரன் வந்து சூரியன்ல இருக்கும் பொழுது நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் ஆகிறீர்கள். ஸோ சந்திரன் வந்து சிம்மத்தில் இருக்கும் பொழுது சிம்ம ராசிக்காரர்களாகி சந்திர திசை நம்ம நல்லா இருக்கும். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நல்ல நட்பு இருக்கு, ரெண்டு எதிரி கிரகம் கிடையாது. ஸோ சந்திரன் ரொம்ப நல்லா இருக்கும், சந்திர திசை நல்லா இருக்கும். அம்மா விஷயங்கள், சந்திரனின் விஷயமாகிய மாதாகாரக விஷயங்கள் அருமையாக இருக்கும், தவறு இல்லை. ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு கிரகமும் சூரியன் இருக்கும் பொழுது தன்மை. அதே சமயத்தில் ராகு கேது இருக்கும் பொழுது சிம்மத்தை கெடுக்கிறார். ராகு இருக்கும் பொழுது அரசு சார்ந்த விஷயங்கள், தந்தையார் சார்ந்த விஷயத்தை கெடுக்க போகிறார்ங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம். கேது இருந்தாலும் கொஞ்சம் டேமேஜ் கம்மியாகும். ஏன்னா ராகு அளவுக்கு ஒரு பலத்த பாவ கிரகம் கேது கிடையாது. அதனால இருந்தாலும் ராகு கேதுகள் சிம்மத்தில் இருப்பது சிம்மத்தின் காரத்துவமாகிய சூரியனின் காரத்துவமாகிய அதிகாரம், நல்ல ஒரு அரசு சார்ந்த வேலை, போஸ்டிங், அரசியல்வாதியில ஜெயிப்பது, தந்தையார் விஷயங்கள், பூர்வீகம், பரம்பரை சொத்து, அது மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் பாதகம்தான். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல சிம்மங்கிற வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அது எத்தனாவது வீடா வருதுன்னு பாருங்க. லக்னம் தான் முதல் வீடு. மொ அந்த லக்னத்திலிருந்து எத்தனாவது வீடாக simmam வருகிறது பாருங்க. நீங்க சிம்ம லக்னமா இருந்ததுன்னா உங்களுடைய லக்னமே முதல் வீடே simmam தான் ஆகுது. இல்லை நீங்க வந்து கன்னி லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா simmam வந்து பன்னெண்டாம் வீடா வருகிறது. ஸோ எப் எத்தகைய தன்மை வாய்ந்தது உங்களுடைய simmam, அது எத்தனாவது வீடா வருகிறது, சிம்மத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறார்கள், சிம்மத்தின் அதிபதியாக சூரியன் எங்க இருக்கிறார், அவர் வந்து மேஷத்தில் உச்சம் பெறுகிறார், எங்க இருக்கிறார் எல்லாமே நீங்க பார்த்து அதுக்கு தகுந்த தசாபுக்திகள் வரும் பொழுது, அங்க சிம்மத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் வரும்பொழுது அத்தகைய இதை கொடுக்கும். அது நெருப்பு ராசியாக ஸ்திர ராசியாக இருக்கிறாங்க, அது மாதிரி பலன்கள் எப்படி இருக்குங்கிறது நீங்க அதுல இருந்து எடுத்துக்கணும். இப்படிதான் வந்து ஜாதக பலன் நம்ம எடுக்கணும். இதுதான் வந்து சிம்ம ராசியோட ஓரளவுக்கு பொதுவான ஒரு தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.